ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கேப்சிகம் மஷ்ரூம் கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து தோசைக்கு வந்து இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணோம். எந்த மசாலாவும் ஆட் பண்ணாமல் ரொம்ப க்யூ கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணுற மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் பொடி பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. கேப்சிகம் வந்து நான் மூணு கேப்சிகம் எடுத்தேன். அது வந்து போட்டால் பெருசு பெருசாக போட்டால் ரொம்ப நல்லா இருக்காதுன்ட்டு அது வந்து ஒரு சாப்பரில் போட்டு நான் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து மஷ்ரூம் எடுத்திருக்கேன். மஷ்ரூம் வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். அது வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் போட்டுருங்க. பேன் போட்டுட்டு ஆயிலெலாம் வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றி சாப்பிடுங்க, அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். அதை வந்து ஊற்றிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதும் ஸ்பைசஸ்லாம் எதுவுமே வேண்டாம். இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு தொக்கு மாதிரி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதனால் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்பைசஸ்லாம் எதுவுமே வேண்டாம். இது வேணும்னா கடுகு சோம்பு போட்டுக்கோங்க. நான் அதான் போட்டேன். கடுகு சோம்பு போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காயம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கனால அது எல்லாமே சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளியும் நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். எப்போவுமே நீங்கள் வந்து எதுக்கு செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பசங்க சாப்பிடும் போதும் சரி, நம்ம சாப்பிடும் போதும் சரி, நம்ம வந்து அதை ஒதுக்காமல் நம்ம வந்து அதை ஃபுட்டோடு சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்ருவோம். ஸோ நீங்கள் வந்து எப்போயுமே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அது எல்லாமே நல்லாவும் வதங்கிடும். அதனால் வந்து இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எப்போவுமே வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கும் போது லைட்டாக மஞ்சத்தூள், லைட்டாக சால்ட்டு, அது மாதிரி தட்டு போட்டு மூடி வதக்குனிங்கன்னா அது ரொம்ப சூப்பராகவே சீக்கிரமாகவே வதங்கிடும். இது எல்லாமே நல்லா வந்து பொரியட்டும். பொரிஞ்சதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ணல, கொஞ்சம் மீடியமாக தான் கட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து அதை போட்டுட்டு அதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எப்போயுமே வெங்காயம் வதக்கிட்டக்கப்புறம் தான் தக்காளி போடணும். ஸோ வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌன், ரொம்ப தேயாமல் கொஞ்சம் நல்லா வந்து வதங்கணும். அது மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்ததும் வெங்காயம் நல்லா வதங்கணும், தக்காளி போட்டுக்கலாம். அதுவுமே வந்து நல்லா வதங்கணும். எப்போயுமே வந்து எந்த டிஷ்ஷு செய்யும் போதுமே நான் சொன்ன மாதிரி தான் நல்லா வதக்கி நல்லா கொஞ்சம் கொழ கொழன்னு வரும். தக்காளிலாம் போட்டிங்கன்னா நீங்கள் அது மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வருங்க. நீங்கள் அது மாதிரி எப்போயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ்ஷுன்னு இல்லை, எப்போவுமே நீங்கள் எந்த சமையல் செஞ்சாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கூட சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்ட உடனே அப்புறமா வந்து தக்காளியும் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நம்ம வந்து அந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் அவ்வளோதான். அப்புறம் நம்ம வந்து நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதும் அதுவுமே வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிடணும். லைட்டாக வந்து நான் வதங்கிட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து அதே தான் ஸோ கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டு நல்லா வதங்குன்னு சொன்னேன்ல, அதனால நான் சால்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட்டு ஆட் பண்ணதும் அதுவுமே வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நீங்கள் வந்து லைட்டாக வந்து உங்களுக்கு வந்து கிரேவி மாதிரி வேணும்னா கூட ரெண்டுமே வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நீங்கள் வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும். கிரேவி மாதிரி வரும்போது நல்லாவும் அதுவும் வந்து நல்லாவும் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து தோசைக்கு தான் சுட்டுக்கினேன். ஸோ சைட் பை சைட் நான் வந்து மாவையும் வந்து கிண்ணத்தில் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இது நல்லா பார்த்தேன். சரி, சூப்பராக வதங்கி இருந்துச்சு. நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா மஷ்ரூமை வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. எப்பவுமே வந்து மஷ்ரூம் வந்து சைடில் உள்ளெல்லாம் லைட்டாக மண் மண்ணாக இருக்கும். கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு எடுத்திங்கன்னா அந்த மண்ணெல்லாம் வெளியே வந்துடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். மஷ்ரூம் வந்து நல்லா வதங்கணும். மஷ்ரூம் வதங்கும் போதே லைட்டாக வந்து தண்ணி விடும். அதனால் நீங்கள் தண்ணிலாம் ஆட் பண்ணும்போது மஷ்ரூம்லாம் எந்த மஷ்ரூம் சம்மந்தப்பட்டது எது செஞ்சிங்கனாலுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து செய்யுங்க. அப்புறமா இது நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா வந்து நான் சாப்பரில் வந்து கேப்சிகம் போட்டு எடுத்துருக்கேன்னு சொன்னேன்ல, அதுவுமே வந்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து போட்டிங்கன்னா யாருமே வந்து ஸ்கிப் பண்ணவே மாட்டாங்க. மஷ்ரூமும் இதுவும் கேப்சிகமுமே நல்லா வதங்கிடும். இது மாதிரிலாம் பண்ணி போட்டிங்கன்னா இதுவுமே போட்டுட்டு இது வந்து கொஞ்சம் பொடி பொடி பொடியாக பண்ணியிருக்கோம், நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஸோ வந்து நீங்கள் இதையுமே போட்டுட்டு அதே மாதிரி தான் நல்லா மூடி வச்சு நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா ச மசாலா வந்து ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், அப்புறம் வந்து மஞ்சத்தூள், சால்ட் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டோம், இருந்தாலும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு அதை எல்லாமே நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் உங்களுக்கு குழம்பா வேண்டும்னா நிறைய தண்ணி, இல்லைன்னா கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான். தண்ணி ஊற்றுனதுமே அதுவுமே வந்து நல்லா சுண்டி வந்துடும். சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.